ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. நேற்று கமல் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, எப்போ வருவீங்க, உங்களுக்காண்டி நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எனக்குமே கொஞ்சம் சீக்கிரமாக போகணும் ஆசையாக இருக்குது. டிக்கெட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. டிக்கெட் கன்ஃபார்மாக டேட் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். எனக்காண்டி திரும்பி கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிங்க, நான் தமிழ்நாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தால் எப்படி திரும்பி ஒடிசா போவீங்களா, இல்லை இங்கேயே செட்டில் ஆகிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தமிழ்நாட்டில் எப்படியும் ஒரு 2 மாதம் போல் இருப்பேன். அதுக்கப்புறம் ஒடிசாக்கு தான் வரணும். ஏன்னா நமக்கு அம்மா வீடு வந்து நிரந்தரம் இல்லை, ஹஸ்பண்ட் வீடு தான் நிரந்தரம். போக வரலாம் இருக்கலாம். அம்மா வீட்டில் டோட்டலாக இருந்துட்டு அது நல்லா இருக்காது, நமக்குமே ஒரு மாதிரியாக இருக்கும், அவங்களுக்குமே ஒரு இதாக ஆகிடும். அதுக்காண்டி நான் சொல்கிறேன், போகும் ஒரு 2 மாதம் 3 மாதம் இருப்போம் வருவோம், அந்த மாதிரி தான் இருப்போம். அம்மா வீட்டில் நிரந்தரமாக செட்டிலாக இருப்பலாம்லாம் இல்லை. அதுக்கப்புறம் பாப்பாவை நீங்கள் எப்படி தூக்கிட்டு வருவீங்க, சிவன்யா குட்டியே பத்திரமா எடுத்துகிட்டு வந்துடுவீங்கள அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் ஒரு சிஸ்டர் பேசுனீங்க கால் பண்ணி. அவங்க பாப்பாவை பற்றி நிறைய கேட்டிருந்தாங்களே, அக்கா எப்படிக்கா பாப்பாவை நீங்கள் தூக்கிட்டு வருவீங்க, கேர்ஃபுல்லாக இருக்கும்ல, பாப்பாவுக்கு எதுவும் ஆகிடாதுல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை பற்றி அவ்வளோ இதாக பண்ணிட்டு இருந்தாங்க. அக்கா எப்போக்கா வருவீங்க, நான் பாப்பாவை பார்க்கணுங்க்கா, சிவன்யாவை பார்க்கணுங்க்கா அப்படின்னு சொல்லி குட்டி பாப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லிட்டு இருந்தீங்க. பாப்பாவும் வீடியோ காலில் பார்த்து அப்புறம் பேசினாங்க. அப்புறம் இந்த பாப்பா கண்ணுக்கிட்ட கட்டி இருக்குல்ல, அதை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. என்னக்கா பண்ணீங்க, பாப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஃபீல் பண்ணி நல்லா பேசினாங்க. அவங்க பேர் வந்து பிரியா. அவங்க ஊர் வந்து திருப்பதியா திருப்பதி ஊரான்னு ஏதோ ஒன்று சொன்னாங்க, சாரி மறந்துட்டேன். அவங்கக்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். அவங்க அவ்வளோ பாப்பா மேலே அவ்வளோ ஒரு லவ்வாக இருக்காங்களே அவங்க. எனக்கு ரொம்ப பாப்பா சொன்னாங்க, அக்கா நான் உங்களை வீடியோவில் தான் பார்த்தேன், உங்கள் வீடியோ வந்து நான் ஆரம்பத்துலாம் பார்க்கல, இடையில தான் நான் பார்க்க ஆரம்பித்தேன், நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆக்கிறதுலேருந்து தான். அதுக்கப்புறம் உங்கள் வீடியோ எனக்கு பார்க்க பார்க்க ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடுங்க, வெறியும் எப்படி சொல்கிறது, வெறும் குக் பண்ணுறதா போடாதீங்க, வெறும் ரொம்ப டவுனாக ஆகுது உங்கள் வீடியோ, நீங்கள் வந்து இருக்க இருக்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடுங்கக்கா, அப்போ தான் உங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கிடைக்கும், வியூஸ் போகும், உங்களுக்கு யூடியூப்லேருந்து சீக்கிரமாக பேமெண்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, நான் எல்லாமே சரி பண்ணுறேன். ஃபோன் கொஞ்சம் உண்மையுமே உடஞ்சிருச்சு, நான் சொன்னதை திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அந்த செல்ஃபி கேமரா இருக்குல்ல, அதில் அந்த முன்னாடி ஒரு கீறல் மாதிரி விழுந்துருச்சு, கிளியராக தெரியாது. பேக் கேமரா கிளியராக தெரியும், முன்னாடி கேமரா மட்டும் கிளியராக தெரியாது. அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஃபோன் நான் தமிழ்நாட்டுக்கு போய் தான் கொஞ்சம் அம்மா கிட்ட காசு வாங்கி தான் ஃபோன் வாங்கணும். ஏன்னா அந்த ஃபோன் வச்சுட்டு ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாது. இப்படி இருக்குன்னா ஃபோனு இந்த பக்கம் டிஸ்பிளே இருக்குன்னா அந்த டிஸ்பிளே அப்படியே எடுத்துக்கிட்டு வந்துருச்சு. இப்படி இப்படி இப்படின்னாலே ஊழ்ந்துருமே டிஸ்பிளே, அந்த மாதிரி இருக்கு. நான் லப்பர் பேண்டை போட்டு சுற்றி வச்சுருக்கேன். நான் பக்கத்து வீட்டு பையன்கிட்ட ஃபோன் கேட்டேன், அவன் தரேன்னு சொல்லியிருக்கான். நாளைக்கு ஒரு வீடியோ கூட அப்லோட் பண்ணுறேன், என் ஃபோன் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் சொல்லுங்கள், வீடியோ கேமரா எதுக்கு அப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சொல்லியிருந்தீங்க, உங்கள் ஹஸ்பண்டு எப்படி உங்களை விட்டுட்டு வந்துடுவாங்களா, அங்கேயே இருப்பாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஹஸ்பண்ட் வந்து கொஞ்ச நாள் வேலை பார்ப்பாரு தமிழ்நாட்டில். வேலை பார்க்க நான் அம்மா வீட்டில் இருப்பேன். அவர் கொஞ்ச நாள் வேலை பார்க்குற பிளானில் தான் இருக்கும். அப்பா தேவசத்துக்கு போயிட்டு இது பண்ணி தான் இருக்கணும். எல்லாருக்குமே ஹாப்பி மதர்ஸ் டே. இன்றைக்கி வந்து அம்மா டே நினைக்கிறேன். அம்மா காலையில நான் ஃபோன் பண்ணி பேசினேன். இதெல்லாம் அம்மாவுக்கு தெரியாதுல்ல, அவங்க எப்படி சொல்கிறது, ரொம்ப வில்லேஜில் இருந்தவங்களுக்குலாம் எதுவும் தெரியாதுல்ல. அம்மாவுக்கு நான் சொன்ன உடனே சிரித்தாங்க. அம்மா என்ன சொல்கிற பாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட பேசினேன். அம்மா வந்து காலையிலே கொத்தனார் வேலைக்கு போயிட்டாங்க. கேரளாவில் தான் இருக்காங்க அம்மா, போயிட்டாங்களே. அம்மா பேசிட்டு அதுக்கப்புறம் சொன்னாங்க, எப்போ பாப்பா வருவ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வந்துடுறேம்மா, இன்னும் கொஞ்ச நாள் தான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சீக்கிரம் வா சாமி, பாப்பாவை தூக்கிட்டு கண்ணுக்குள்ளேயே இருக்குது பாப்பா, பார்க்கல, ஃபோனில் தான் பார்க்க முடியுது, நேரில் பேச பார்க்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பேசிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சித்தப்பா இறந்துட்டாரு அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன்ல. எனக்கு அந்த சித்தப்பா, எங்கள் அப்பா, என்னோடய பாட்டி, என்னோடய சித்தி அவங்க எல்லாம் பார்க்குறப்ப எனக்கு பழைய ஞாபகம் ரொம்ப அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. அவங்கள நம்ம சின்ன பிள்ளைலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்கல்ல. இப்போ நம்ம அப்பா அம்மா எப்படி நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்களோ அந்த மாதிரி தான் என்னோடய பாட்டி எங்கள் அப்பாவெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்மளும் அந்த மாதிரி நம்ம குழந்தைய கஷ்டப்பட்டு நம்ம வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மைண்ட் செட்டாக எனக்கு தோணுது. டக்கு டக்குன்னு எப்படி சொல்கிறது, எங்கள் அப்பா சத்து ஒரு வருஷம், அப்பா சத்து ஒரு வருஷம் ஆக போகுது. நாள் போனது தெரியவே இல்லை எனக்கு. அந்த ஒரு வருஷம் அப்பா, நான் இன்னுமே நினச்சிட்டு இருக்கேன், அப்பா கேரளாவில் தான் இருக்காரு, நம்மளை விட்டு போகலை. என் சித்தப்பா கேரளாவில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு, சித்தி கேரளாவில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, பாட்டி வந்து வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்டு தான் இருக்குது எனக்கு. ஒரு டைம் அவங்க ஃபோட்டோ பார்க்குறப்ப தான் எனக்கு இவங்களாம் நம்ம கூட இல்லை, நம்மளை விட்டு போயிட்டாங்க, இதுக்கப்புறம் வரமாட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்கள நம்ம பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஃபோட்டோ பார்க்குறப்ப தான் நமக்கு அந்த ஞாபகம் அதிகமாக வருது எனக்கு. பாட்டி ஃபோட்டோலாம் இன்னுமே இருக்குன்னு அவங்கள்ட்ட முன்னாடி வச்சுருப்பேன். நீங்கள் வீடியோ முன்னாடியே பார்த்துருப்பீங்க, பாட்டி ஃபோட்டோ, சித்தி ஃபோட்டோ, சித்தப்பா ஃபோட்டோ. அப்பாவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சித்தி சித்தப்பா நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. உங்கள் ஃபோட்டோலாம் நான் முன்னாடி வச்சுருப்போம். எனக்கு இன்றைக்கி காலைல பாப்பா வந்து சென்னையிலேருந்து ஊருக்கு போயிட்டா. முன்னாடியே கமெண்டில் கேட்டிருந்தீங்க, உங்கள் பாப்பா சென்னையில் என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. பாப்பா வந்து காந்திபுரத்தில் வந்து மொபைல் கம்பெனியில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காளே. இன்றைக்கி லீவ் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிருக்கா. இன்னைக்கு காலைல வீடியோ கால் பண்ணா பாப்பா. நான் பார்த்தாடி லைனாக இருந்துச்சு ஃபோட்டோ. என்னோடய ஃபஸ்ட்டு என்னோடய தாத்தா ஃபோட்டோ. தாத்தா வந்து நான் பார்த்தது இல்லை, சின்ன வயசுலேருந்து ஃபோட்டோ மட்டும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் என்னோடய பாட்டி ஃபோட்டோ, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா, அதுக்கப்புறம் எங்கள் சித்தி, எங்கள் சித்தப்பா, அதுக்கூட எங்கள் அம்மாவோட அப்பா. இவங்க 5 ஃபோட்டோவும் அப்படியே லைனாக இருக்கும்ல, 6 பேர் ஃபோட்டோ அப்படியே லைனாக இருக்கும்ல. எனக்கு ஒரு மாதிரியாக, ஓ இவங்களாம் நம்மளை விட்டு போயிட்டாங்க, நம்ம சின்ன வயசில் எப்படி நம்மளை இது பார்த்துருப்பாங்க, நம்ம அழுவக்குள்ளே அதை காட்டி இதை காட்டி வாங்கி கொடுத்து நம்ம எப்படிலாம் இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த ஞாபகம் தான் அதிகமாக வருது. அவங்க நம்ம கூட இல்லை அப்படின்னு ஒரு ஒரு நிமிஷம் நினைக்கப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. உங்களுக்கும் அந்த மாதிரி இருக்கும் நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ நம்ம கூட இருக்கும்போது அந்த அருமை தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாத அப்போ தான் அந்த அருமை புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நான் ஒரு ஒரு விஷயமா நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் வந்து எங்கள் பாட்டி கூட தான் அதிகமாக நாங்கள் வளர்ந்ததே எங்கள் பாட்டி கூட தான். ஏன்னா அம்மா அப்பா வந்து எங்களை விட்டுட்டு பம்பாய்க்கு போயிடுவாங்க. ஏன்னா அங்கே தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அம்மா அப்பா. எனக்கு தெரிஞ்சு நான் 2வது படிக்கிற வரைக்கும் தான் அம்மா கூட இருந்தேன். அம்மா கூட இருந்தேன்.
அதுக்கப்புறம் எங்களை விட்டுட்டு நானும் எங்கள் அக்கா, எங்கள் சித்தி குழந்தைங்க, எங்கள் சித்தப்பா இவங்க மட்டும்தான். சித்தப்பா வந்து அப்போ கேரளாக்கெலாம் போகல, வீட்டுக்கு தான் இருந்தாங்க. அப்போ அவங்க தான் எங்களை பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் சித்தி சித்தப்பா எங்கள் பாட்டி நாங்கள் அவங்க தான் இவங்க தான் எங்களை பார்த்துக்கிட்டாங்க. அப்போ வந்து எங்கள் பாட்டி கூட தான் அதிகமாக இருந்தா. சித்தி சித்தப்பா வந்து இந்த செங்கல் சூளை இருக்குது பார்த்தியா, கல்லாக அரைப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த வேலைக்கு போயிடுவாங்க. நானும் என்னோடய அக்கா, நாங்கள் 3 பேர். என்னோடய ஃபஸ்ட் அக்கா, ரெண்டாவது அக்கா, நான், எங்களோட சித்தி பசங்க, அக்கா தம்பி, அக்கா தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தம்பிங்க எல்லாம் சின்னது. நாங்கள்லாம் எப்படியும் ஒரு 6 பேர்கிட்ட பாட்டி தான் வளர்த்தாங்களே எங்களை. அப்பா அம்மா பம்பாய்க்கு போயிட்டாங்க. சித்தி சித்தப்பா அந்த மாதிரி வேலைக்கு போயிடுவாங்க. என் பாட்டி தான் எங்களை வளர்த்தாங்களே. என் பாட்டி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அடிப்பாங்க எங்களை. ஒரு டைம் கோவம் வரும், ஒரு டைம் இதுவும் பண்ணுவாங்க. பாட்டி வந்து வேலை அப்படி பார்ப்பாங்க. எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து ஃபுல்லாக அப்படியே நிறையா அந்த மாதிரி வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க, மல்லாட்டின்னு சொல்லுவாங்க சில பேர். அது இந்த மாதிரி விவசாயம் இதுதான் நிறையா பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ என்னோடய மாமனார் பண்ணுறாங்களா வீட்டில், எனக்கு அதெல்லாம் பார்த்தா நான் ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் போட்டிருந்தப்போ கூட சொல்லியிருப்பேன், இதெல்லாம் பார்த்தா என் பாட்டி ஞாபகம் வருது, என் பாட்டி இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்படி இது பண்ணுவாங்க. என்னோடய பாட்டி தோசை இட்லி சுட்டாங்கன்னா கையால் தான் மாவாட்டுவாங்களே. கையாலே இந்த கொலக்கடலை ஏதோன்னு சொல்லுவாங்களே, எனக்கு வாயில் கூட வரமாட்டுது. அந்த கல்லுலேயே தான் மாவு ஆட்டுவாங்க. என்னோடய பாட்டிக்கு இந்த கை இந்த சுண்டி விரல் மட்டும் பாதி இருக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும். அதுலேயே தான் இது பண்ணுவாங்க. இது பண்ணி நாங்கள் சுற்றியும் உட்காந்துருப்போம், எல்லாருக்கும் ஒன்று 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 ஒன்றா கொடுப்பாங்க. அதெல்லாம் நினச்சி நினச்சி பார்க்கப்ப அழுகு தான் வருது, நம்ம அவங்க பக்கத்தில் இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு ஒருத்தவங்க நம்ம இல்லாதப்போ தான் அந்த அருமை தெரியுது. என் பாட்டி கொரோனா டைமில் தான் இறந்துட்டாங்க. கொரோனா இன்ஜெக்ஷன் போட்டிருந்தாங்க. இன்ஜெக்ஷன் போட்டு நல்லா தான் இருந்தாங்க. இருந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க உடம்பு சரியாமல் இருந்தால் இறந்துட்டாங்க. சித்தப்பா வந்து ஆக்சிடெண்ட் ஆகி தான் இறந்துட்டாரு. சித்தியுமே ஆக்சிடெண்ட் ஆகி தான் இறந்துட்டாங்க. அப்பா வந்து குடிச்சு குடிச்சு கொஞ்சம் உடம்பு சரியாமல் இறந்துட்டாரு. இவங்க இல்லாதப்ப ஒரு மாதிரியாக இருக்குது. அப்புறம் சித்தப்பாக்கும் இது அந்த கருமாதின்னு சொல்லுவாங்கள்ல, அது முடிஞ்சிருச்சு. அம்மா போயிட்டு திரும்பி கேரளாவுக்கு முந்தா நேத்து தான் 2 நாளைக்கு அப்புறம் தான் கேரளாவுக்கு போயிட்டு வேலைக்கு போயிருக்காங்க. தம்பிங்க எல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க. நான் தான் போக முடியல. இப்போ பாப்பா தூக்கிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னுச்சு, வேண்டாம் பாப்பா, நீ ஒரு வேளை அப்பா தேவசத்துக்கு வந்துரு, அப்போ வந்து சித்தப்பாவுக்கு வந்து படைப்போம்ல, அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் ஒரே வழியாக படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிடுச்சு அம்மா. அதுக்காண்டி தான் என்னால் போக முடியாமல் இருந்துச்சு. சித்தப்பா இல்லை அப்படின்னு சொன்னப்போ ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, உங்கள் கேரளாவில் என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அம்மா வந்து வீட்டு வேலை, கொத்தனார் வேலை, எல்லா வேலைக்கும் போவாங்க. அப்பா வந்து என்ன வேலை பார்த்தாங்கன்னா மரம் வெட்டுற வேலை, கிணறு நோண்டுவாங்கள்ல அந்த வேலை, எல்லா வேலைக்கும் போவாங்க. சித்தப்பா சித்தியும் அந்த மாதிரி தான். அம்மா அப்பா எப்படி வேலை செஞ்சாங்களோ அந்த மாதிரி தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க இல்லாதப்போ ஒரு மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க டக்குன்னு இல்லாமல் போயிட்டா எப்படி, ரொம்ப பிடிச்சவங்க நம்ம கூட இருந்து டக்குன்னு நமக்கு இல்லை இல்லை இல்லாமல் போயிட்டா அந்த வருத்தம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு சில பேருக்குமே தெரியும். அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், எத்தனை பேர் இருக்காங்க நானுமே தெரிஞ்சுக்கிறேன்.
ரொம்ப ஒரு மாதிரி நினச்சி பார்க்கலாம், அழுகெல்லாம் வருது எனக்கு ஒரு பக்கம். நான் நைட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி என் பாட்டி எனக்கு அப்படிலாம் பார்த்துக்குச்சு, ரொம்ப இது பண்ணும் அப்படி இப்படின்னு என் வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருக்கிறேன்னு சொன்னார். போனவங்க திரும்பி வரமாட்டாங்க, நம்மளாம் மனசை தேத்திக்கிட்டா தான் உண்டு. இப்போ பாரு உங்கள் அப்பா இறந்தது ஒரு வருஷம் ஆயிடுச்சு, போனதே தெரியல பாரு. எல்லாருக்குமே வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, இன்றைக்கி இருப்போம் நாளைக்கு போய் சேர்ந்துருவோம், யாருக்குமே நம்ம நிரந்தரமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ நினச்சி பார்த்தோம், நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம பிடிச்ச லைஃப் நம்ம பிடிச்ச மாதிரி வாழ்ந்துக்கணும், யாருக்கும் எந்த ஒரு கெட்டதும் நினைக்கக்கூடாது, இருக்கிற வரைக்கும் நல்லதாக நினச்சி நல்லதாக இது பண்ணிட்டு போகணும். இருக்கிறது ஒரு லைஃப் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு யாரையும் கஷ்டப்படுத்தாமல் சந்தோஷத்தை மட்டும் இது பண்ணிட்டு வாழ்ந்துட்டு போகணும்னு நினச்சிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நான் இன்றைக்கி எங்கே உட்காந்து பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பின்னாடி தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். பாப்பா வந்து தூங்க வச்சுட்டேன். இப்போ தான் ஒரு அழுவை கிழவி ரொம்ப. பாப்பா வந்து நைட்டு நான் படுக்க வச்சு தூங்கிட்டு இருந்தேன். எறும்பு நிறையா இருக்குது. இந்த வெயில் டைமில் அதிகமாக எறும்பு வருதான்னு தெரியல. நான் பாப்பா வந்து கவர் நல்லா பெட் கொசுவெல்லாம் போட்டு மூடி வச்சு தான் தூங்கி வச்சுட்டு வருவேன். எப்படி தான் எறும்பு பூந்து கடிச்சிதுன்னு தெரியல. இந்த மாதிரி முதுகில் கையில் எல்லாத்தையும் எறும்பு கடிச்சு பாப்பாவுக்கு சின்ன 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 கொப்பளம் மாதிரி வந்துருச்சு. அதனால தூங்கவே இல்லை, அழுதுகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் மாமியார் சுடு தண்ணி வச்சு குளிக்க வச்சுட்டு பவுடர் போட்டு பொட்டு வச்சு ஒரு ஆளாக பால் கொடுத்துட்டு மாமியார்ட்ட கொடுத்து வச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க தூங்க வச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா please share, like, share, subscribe பண்ணிட்டு பாருங்க கைஸ். Bye friends, next video பார்க்கலாம்.